நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்கரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது 6 கிரக சேர்க்கை. இந்த 6 கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ, காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர்பு. குடும்ப பெண்கள், குறிப்பாக 12 ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, மார்ச் மாதம் அற்புதமான கால நேரம். சிம்ம ராசியை பொறுத்தவரையில கண்டக சனி அவங்கள தேவையில்லாத வீண்படி அவமானங்களிலே ஈர்த்து விடுகிறது. இத்தனை நாளா அவங்க தப்பு செஞ்சா கூட சிம்மராசி என்பர்கள் அந்த தவறுகள் எல்லாம் இல்லைப்பாப்பா தப்பே பண்ணலப்பா, அவன் ரொம்ப நல்லவன்பா அப்படின்னு சப்போர்ட்டாக கால நேரம் இருந்திருக்கும். இன்னைக்கு அவன் விழுந்து விழுந்து சிம்மராசி என்பர்கள் நன்மை செய்தாலுமே கூட அந்த நன்மைகள் எல்லாம் அவர்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும். சிம்மராசி என்பர்களே, நான் சொல்றது உங்களுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு மேட்ச் பண்ணுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எங்கோ யாரோ செய்த தவறுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம். அப்போ சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த மாதங்கள் சோதனைக்கான காலங்களாக அமைந்துள்ளது. அந்த சோதனையான காலங்களிலிருந்து மீண்டு எழுந்து வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, மீண்டும் மீண்டும் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமா அல்லது மீண்டும் மீண்டும் நீங்களே ஜெயிக்க வேண்டுமா? அப்பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய இறை வழிபாட்டை அதிகப்படுத்த வேண்டும். சார், இன்னிலிருந்து அல்லது இந்த மாத கடைசியிலிருந்து உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அப்போ அதிக அக்கறை, அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் எல்லா விஷயத்திலும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான். குறிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு சிவ வழிபாடு கை கொடுக்கும். சூரியன் சனி சேர்க்கை. சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதம் நீங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் அல்லது அஷ்டம சனி உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய அஷ்டம சனி உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் 10 to 11 சனி ஹோரையில் ஏதேனும் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவனுக்கு ஒரு அபிஷேகம் செய்வித்து ஒரு மாலை சாத்தி சாம்பார் சாதம், தயிர் சாதம், கீரை வடை வெளியில கொண்டு வந்து கோவிலுக்கு வெளியில ரோடுல நின்று நீங்க தர்மம் செய்ய வேண்டும். அப்படி அந்த மாதிரியான பரிகாரங்கள், அந்த மாதிரியான அன்னதானங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமா நீண்ட நாள் கர்ம முடிச்சுக்கள், நீண்ட நாட்களாக முடியாத ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசி நேயர்கள். எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னு பாருங்க. நான் ஒன்றும் உங்களை பெருசாக அதை பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்ல, அந்த சனி சூரியன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அரசியல் கலகம், அரசாங்க கலகம் ஏற்படும். முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் சிம்மராசி அன்பர்களே. அப்போ இது இந்த மாதிரி அவப்பெயர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? அப்போ அதுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அந்த ரகசியம், அந்த சூக்ஷ்மம் எங்கே ஒளிஞ்சிருக்கும்? உங்கள் ஜாதகத்தில் தான் ஒளிஞ்சிருக்கும்.
அப்போ அன்னை வாராகி வழிபாடு கை கொடுக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. சரி, வியாபாரம் எப்படி சாமி இருக்கும்? வியாபாரம் வருமானம் எப்படி சாமி இருக்கும்? சார், பணங்காசு வருமானம் இதுக்கு எந்த குறையும் இருக்காது. அப்போ சிம்ம ராசி என்பர்களே, பணவரவு தனவரவு நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்குமே ஆனால், உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். மனசுல புதுசா ஒரு தைரியம் பிறக்கும். நமக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுப்பா, அதனால தான் இந்த செய்திகள்லாம் நம்ம காதில் கேட்குறோம். அப்போ நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுங்கிற மன தைரியம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. ஸோ இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.